Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழம் கேசரி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து மாம்பழம் கேசரி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நம்ம வறுத்துக்கலாம். அதில் திராட்சை கொட்டிக்கலாம், ரவையும் கொட்டிக்கலாம், இதிலே வறுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன் நான். இதையும் நம்ம நல்லா இந்த நெய்யிலே வறுத்துக்கலாம். இந்த நெய்யிலே நம்ம நல்லா வறுத்துக்குவோம் ரவையை. இந்த ரவை வந்து இந்த நெய்யிலே நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்க, நான் அந்த நெய்யிலே வந்து நல்லா ரவையை நான் வறுத்துட்டேன். இதில் வந்து பக்கத்தடுப்பில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். கேசரி வந்து இலகலாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து நல்லா 2-2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இதில் வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டுக்கலாம், நம்ம ஸ்வீட் அதிகரித்து காமிக்கிறதுக்கு. அதுக்கடுத்தது நான் மாம்பழம் வந்து பாருங்க, இது மிக்சியில் வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். இதை நம்ம கொட்டிக்கலாம். இதையும் நம்ம இந்த ரவை வந்து வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் மாம்பழம் கேசரி. நீங்கள் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பண்ணி பாருங்கள். சீசன் இப்போது எல்லாருமே பண்ணலாம். இப்போது வந்து ரவை நல்லா வந்து வெந்துருச்சு. இது வந்து கட்டி கட்டியாக இருக்கிறது கொஞ்சம் லைட்டாக மாம்பழம் வந்து கொஞ்சம் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, பழம்தான், ஒன்றும் ஆகாது. இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துங்க. இப்போ ஒரு கப்பு ரவைனா 1.5 கப்பு சர்க்கரை பிடிக்கும். மாம்பழம் இருக்கிறதுனால 1.25 கப்பு சேர்த்துக்குங்க.
இப்போ அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். இது வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மாம்பழம் கேசரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மாம்பழம் கேசரி, சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.